வணக்கம் வியூவர்ஸ், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பொன்னார் மேனியனே புலித்தோலே, பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மின்னிற் கொன்றை பனி மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்க நீ அண்ணே.
என்ன பிரச்சனை ஒன்றும் தெரியாது வேற.
ஆஃப் பண்ணிடுங்க, அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. நீ இறங்காயெனில் புகழேது, நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்தீரு. நீ இறங்காயெனில் புகழேது. Every situation with a smile and move on. குழப்பமே வேண்டாம் வாழ்க்கையில், சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம். தாயிரங்கா எதையும் சிரித்து அப்படியா அப்படியான்னு போனால் வாழ்க்கையில் பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை பிரச்சனை தான், பிரச்சனை பிரச்சனையாய் பார்க்கப்படும் வரை. அதனால எதையுமே பிரச்சனையாக பார்க்காதீங்க, சிரிச்சுக்கிட்டே பேசுங்க, அன்பாக பேசுங்க, அப்படியான்னு கேளுங்க.